குழந்தை பேறு சிகிச்சைக்காக வந்த தம்பதியிடம் 2 லட்சம் ரூபாய்க்கு குழந்தையை விற்றதாக திண்டுக்கல் தனியார் மருத்துவமனை மருத்துவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. 3 ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தை விற்பனை வெளிச்சத்துக்கு வந்தது எப்படி? திண்டுக்கல் அடுத்துள்ள அனுமந்தராயன் கோட்டையைச் சேர்ந்தவர் பால்ராஜ். இவர் அந்த பகுதியில் தொழில் செய்து வருகிறார். இவரது மனைவி அருள் செல்வி. இவர்களுக்கு கடந்த 2009ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. திருமணமாகி 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தம்பதிக்கு குழந்தை இல்லாததால் கடந்த 2020ஆம் ஆண்டு திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே உள்ள திருவள்ளுவர் சாலையில் செயல்பட்டு வரும் பவானி கணேசன் மருத்துவமனையில் குழந்தை பேறு சிகிச்சைக்காக மருத்துவர் பவானியை அணுகியுள்ளனர். அருள் செல்வியை பரிசோதித்த மருத்துவர் பவானி கணேசன் கர்ப்பப்பையில் பிரச்சனை உள்ளதால் குழந்தை பிறப்பது கடினம் என கூறியுள்ளார். தனது மருத்துவமனையில் பிறந்து சில மாதங்களே ஆன ஆண் குழந்தை ஒன்று உள்ளதாகவும் 2 லட்சம் ரூபாய் கொடுத்தால் அந்த குழந்தையை விற்பனை செய்வதாக கூறியுள்ளார். சட்ட பிரச்சனைகள் ஏற்படும் என பால்ராஜ் பயந்துள்ளார். பிரச்சனைகள் வந்தால் தான் பார்த்துக் கொள்வதாக மருத்துவர் பவானி கணேசன் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து 2 லட்சம் ரூபாய் கொடுத்து ஆண் குழந்தையை பால்ராஜ் தம்பதியினர் வாங்கிச் சென்றனர். 3 வருடங்களாக தங்களது குழந்தை போல் பால்ராஜ் தம்பதியினர் குழந்தையை வளர்த்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த மாதம் திண்டுக்கல் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரி சிவக்குமாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. பால்ராஜ் தம்பதியினர் சட்ட விதிகளுக்கு புறம்பாக ஆண் குழந்தையை விலைக்கு வாங்கி வளர்த்து வருவதாக தகவல் கிடைத்தது. இதனையடுத்து குழந்தைகள் நல அலுவலர் சிவக்குமார் அனுமந்தராயன் கோட்டை சென்று விசாரணை நடத்தினார். விசாரணையில் குழந்தை விற்பனை நடைபெற்றது உண்மை என தெரிய வந்தது. இதையடுத்து பால்ராஜ் தம்பதியினரை திண்டுக்கல்லில் உள்ள அலுவலகத்துக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினார். குழந்தையை காப்பகத்தில் ஒப்படைக்கும்படி அறிவுறுத்தினார். ஆனால் அதற்கு தம்பதி மறுப்பு தெரிவித்து விட்டதாக தெரிகிறது. இதனையடுத்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரி சிவக்குமார் திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலையத்தில் குழந்தையை 2 லட்சத்துக்கு விற்பனை செய்ததாக கூறி மருத்துவர் பவானி கணேசன் மீதும் பணம் கொடுத்து வாங்கிய பால்ராஜ் அருள் செல்வி தம்பதி மீதும் கடந்த 12ஆம் தேதி புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த குழந்தை யாருடையது, மருத்துவர் பவானி கணேசனுக்கு கிடைத்தது எப்படி என விசாரணை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே மருத்துவர் பவானி கணேசன் அரசு அனுமதி பெறாமல் பேருந்து நிலையம் அருகே உள்ள திருவள்ளுவர் சாலையில் மருத்துவமனை நடத்தி வந்ததாகவும் ஆயுர்வேதா, சித்தா போன்ற மருந்துகளை பயன்படுத்தி நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தது தொடர்பாகவும் திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் மருத்துவ அதிகாரிகளால் மருத்துவமனைக்கு சீல் வைக்கப்பட்டது. இந்நிலையில் குழந்தை விற்பனை செய்ததாக மருத்துவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள சம்பவம் திண்டுக்கல் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.